தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். நான் இப்போ வந்து இந்த ஆனியன் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மொஞ்சனூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கிற ராசிபுரம் தாலுக்காவில். இப்போ மெயினாக இந்த ஃபீல்டில் வந்து அதாவது நம்ம தலைக்கருக்கள் நோய் வந்து அதிகமாக இருக்குது. இந்த தலைக்கருக்கள் நோய் வந்து பார்த்திங்கன்னா எதனால் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த மாதிரி பனி உழுவுற டைமில் உங்களுக்கு அதிகமாக இந்த தலைக்கருக்கள் நோய் வந்து அதிகமாக இருக்கும். அது கூட இந்த அடிசாம்பல் நோய்ங்கிற ஒரு நோயும் வந்து அதிகமாக உழுவக்கூடிய இதில் இருக்கும். நீங்கள் பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த ஃபீல்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைக்கருக்கள் நோயும் இருக்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிசாம்பல் நோயும் இருக்குது. இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். நான் காமிக்கிறது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். இது வந்து மெயினாக வந்து இந்த பனிக்காலத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நோய். இதற்கு மெயினாக இந்த அடிசாம்பல் நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் வந்து டெஃபுகோனசோல் அந்த காம்பினேஷன்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உயிரியல் மெத்தடில் நீங்கள் போகும்போது சூடோமோனஸ் ஃப்ளூரசன்ஸ், ட்ரைகோடர்மா அரிசானம் அப்படிங்கிற ஒரு இது நீங்கள் வந்து உயிரியல் மெத்தடில் ஒரு ஏக்கராக்கு 6 லிட்டரும், இதே நீங்கள் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த chemical method azoxystrobin plus tebuconazole வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர் கணக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் நல்லாவே இருக்கும். இதில் வந்து தேவைக்கேற்ற மாதிரி வந்து பேனோட பிரச்சனையும் இருக்கும். த்ரிப்ஸுங்கிறது வந்து பேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பேன் பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய இருக்கும். ஏன்னா நீங்கள் தாளை விரித்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் பேன் இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். அந்த பேனுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கெமிக்கல் மெத்தட் வந்து இமிடாக்ளோரோபேட் இல்லைனா ப்ரொப்பனாபாஸ் இல்லைனா ப்ரொப்பனா சைபர் காம்பினேஷன்ஸ் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. நீங்கள் அதுவும் கொடுத்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். உயிரியல் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த வெட்டிசிலியம் லக்கானி அது வந்து ஏக்கராக்கு ஒரு 6 லிட்டரும் நீங்கள் கலந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான தீர்வுகள் நல்ல முறையில் நல்லாவே கிடைக்கும். நன்றிங்க சார்.